இருக்கு. இது இல்லாமல் இன்னும் நம்ம நியூ அது வர்றதும் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். இதில் இருக்க பாருங்க, என்ன எல்லா எல்லா ஸ்கேலுமே நமக்கு இதில் மட்டும் அவைலபிளாக இருக்குது. இது ஆமுல் ஸ்கேல்லையே வந்து ரெண்டு வகையான ஆமுல் ஸ்கேல், பிரெஞ்ச் கேவில் ரெண்டு வகையாக இருக்குது. இது மாதிரி சின்ன சின்ன கேவில் இருக்குது. இது வந்து one fourth scale, one six ஸ்கேல்னு சொல்லி அந்த மாதிரி கிளாஸில் கிளாஸ் வச்சு டிராயிங் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி இது இப்போ வந்து இந்த- இந்த ஆமுல் ஸ்கேல் வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இது ஆம்கோல் வந்து அந்த அஹ் இது கவர்த்தட்டு எடுக்கிறதுக்கு வந்து இதுக்கு ஷேப்லாம் எடுக்கிறதுக்காக இது அதிகமாக போயிட்டு இருக்கு. நல்ல மூவிங்கில் இருக்குது, ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. இப்போ இந்த இதுவும் பார்த்தீங்கன்னா இது இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பு வந்து நெக்கு ஷேப்புக்கோ இந்த ரவுண்ட் ஷேப்பு இந்த மாதிரி எந்த என்னென்ன ஷேப் நம்ம யூஸ் பண்ணுமோ எல்லாத்துக்குமே இதை எடுக்கலாம். இது நல்ல ஒரு ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டு இருக்கு, எல்லாம் கேட்குறாங்க. இது மாஸ்டர் ஸ்கேல், இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப நாளாகவே போயிட்டு இருக்கிற ஸ்கேல் தான். இது நான் கூட யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்லாவே இருக்குது. எல் ஸ்கேல் மாதிரியும் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்குமே இது நம்ம மல்டியாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்கேல் தான் வந்து அதிக பாசிட்டிவ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கவர் தட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அஹ் இது எல்லா வகையான ஸ்கேல்களும் நம்மகிட்ட இருக்குது. இது நெக்.